அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 19/12/2024 வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை ஸ்ரீ வாராகி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உத்தரகோசமங்கை ஸ்ரீ வாராகி அம்மனை அருள் கிடைக்கட்டும். வாராகி அம்மனுடைய அருளால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையட்டும், தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படட்டும், எதிரி பகை தொல்லை நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் நாள். இன்று விநாயகர் பெருங்கதை, விநாயகர் சஷ்டி 4ஆம் நாள். இன்று மதியம் 1:10 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ள நாள். இன்று அதிகாலை 4:09 வரை பூச நட்சத்திரம், அதன் பின்னர் ஆயிலை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சுப நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத சிந்தனையெல்லாம் தவிர்க்கணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். அதே மாதிரி டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். வெளிநாட்டிலே என்ஜினியராக, குறிப்பாக மெக்கானிக்கல் இன்ஜினியராக, பெட்ரோலியம் இன்ஜினியராக, கெமிக்கல் இன்ஜினியராக பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் அவசரம் காட்டக்கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். சிலருக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய அறிவிப்பு வரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்துங்கள். ஐடி நிறுவனங்களிலே வெளிநாட்டிலே பணியாற்றுபவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நடக்கும். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆரோக்கிய விஷயத்திலே மாலை நேரத்தின் பின்னர் கவனமாக இருக்கணும். ஜங்க் ஃபுட் எடுக்கிறது, ஆயில் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் வழியில சில விரைய செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்கள், ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பணவரவு வரவேண்டியதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது ஒப்பந்தங்கள், புது அக்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், IT, BPO, KPO, call centre மற்றும் டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு அதிகாரிகளின் தொல்லை இருக்கும். கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய நாளாக உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். கேது மற்றும் புதன் கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும். அஷ்டமத்து சனி இருந்தால் கூட இந்த கிரகங்களால் உங்களுக்கு நன்மைகள் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். உதிரி வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது ப்ராஜெக்டுகள் கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே வீடு அல்லது இடம் சொந்தமாக வாங்க நினைப்பவர்கள், சொத்து வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கலைத்துறையினருக்கு பயணங்களின் பொழுது சில அசௌகரியங்கள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாடு உணவு விஷயத்திலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நீரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், பேக் பெயின் பிரச்சனை உள்ளவர்கள், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவருக்கு சிவப்பு நிற துணியிலே 5 மிளகு வைத்து மிளகு தீபம் ஏற்றுவது நல்ல பலனை தரும். அதுவும் சுத்தமான நெய்யினால் ஏற்றினால் விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வீடு, இடம், நிலம், காணி, மனை வாங்க எடுத்த முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய நாளாக உள்ளது. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலே கிரீன் கார்டு அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. டைவர்ஸ்க்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். அதே மாதிரி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு 2 நெய் தீபங்கள் சுத்தமான நெய்யினால் ஏற்றி வழிபடுவது கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். தம்பதிகளிடையே அனுகூலமான நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தைகளிலே எச்சரிக்கை தேவை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி சிலருக்கு வந்து சேரும். வெளிநாட்டிலே ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்கள், பேங்க் இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு சிவப்பு நிற மலர்களால், பூக்களால், புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். வண்டி வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து போகும். சிலருக்கு வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புள்ள நாள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கலைத்துறையினருக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக ஆசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்களுக்கு நல்ல புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். உங்கள் பொறுமைக்கு சோதனை வரும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே ஐடி கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும், அனுகூலமான நாள்.
டாக்டராக இருப்பவர்கள், சர்ஜனாக இருப்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். புது முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும், பயன்படுத்திக்கங்க. அரசு ஊழியர்களுக்கு பணி விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு அதிகாரிகளின் தொல்லை இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வாய் வார்த்தைகளிலே எச்சரிக்கை தேவை. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு கூடும். மூதாதையர் பரம்பரை சொத்துக்கள், ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சார்பாக இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல கௌரவம் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனர் சக்கரத்தாழ்வாருக்கு சுத்தமான நெய்யினால் ஒரு அகல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கும்பராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி நல்ல முடிவெல்லாம் எடுப்பீர்கள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஹெச்ஆரில் இருப்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. சிலருக்கு நல்ல புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. மாணவர்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. CA, ICWA, CFA, ACCA, CIMA போன்ற படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். வருகின்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்துகிறது உங்களுடைய கையில் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு உள்ளது. ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு வில்வம் இலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். இஎம்ஐ கட்டுவதில் நண்பர்கள் வழியிலே உங்களுக்கு உதவி கிடைக்கும். வீட்டிலே தேவையான சில மாற்றங்களை பண்ணுவீங்க. சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கு அதற்கான முயற்சி பலிதமாகக்கூடிய வாய்ப்புள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் கூடும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்குங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். திருமணம் சம்பந்தப்பட்ட விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுவது உங்களுக்கு கூடுதல் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க சிங்கப்பூர் ஸ்ரீ சண்பக விநாயக பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.